திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற புதிய வழக்கத்தை தொடங்கி வைப்பதற்காக மனுதாரர்கள் முயற்சி செய்யவில்லை. மாறாக 1862க்கு முன்பு வரை தொடர்ந்து இருந்து வந்த பழைய வழக்கத்தை மீண்டும் தொடர வேண்டும் என்பதுதான் மனுதாரர்களுடைய கோரிக்கை. கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப அருகில் கடவுளை நம்புபவன் முட்டாள், காட்டு மிராண்டி அப்படின்னு ஈவேரா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இப்ப அதனால எந்த பிரச்சனையும் வந்துடாதா? எங்கள் தர்காவுக்கு சொல்லுகிற நியாயம் கோயிலுக்கு கிடையாதா? தீபத்தூணுக்கு தர்காவே உரிமை கோரவில்லை. தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்கிற தீர்ப்பை தர்கா நிர்வாகம் எதிர்க்கவில்லை, மேல்முறையீடும் செய்யவில்லை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அகில இந்தியாவும் திரும்பி பார்க்கிற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. திருப்பரங்குன்றம் தொடர்பாக பவன் கல்யாண் அவர்கள் எக்ஸ் பதிவிட்டு இருக்கிறார். அவருடைய ஜனசக்தி கட்சி எக்ஸ் பதிவில் தன்னுடைய கவலைகளை தெரிவித்திருக்கிறது. தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய இஷ்யூவாக மாறியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் தொடர்பாக, அந்த விவகாரம் தொடர்பாக தற்போது தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. அதை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் எழுப்பி இருக்கிறது. சோ இந்த இஷ்யூவை பார்க்கறதுக்கு முன்னால முதல்ல இந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கின் வரலாறை பார்ப்போம். இந்த வழக்கின் வரலாறு 2ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. 2ஆம் தேதி மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வினுடைய தனி நீதிபதி GR Swaminathan அவர்கள் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கினார். 3ஆம் தேதி கார்த்திகை தினத்தன்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும். அந்த கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் கோயில் நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். இது ஹிந்து சமய ஆர்வலர்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக பார்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 3ஆம் தேதி காலை முதல் மிகப்பெரிய பரபரப்பும் ஆர்வமும் மிகுதியாகின. திருப்பரங்குன்றம் கோயிலில் பெருமளவு கூட்டம் சாயத் தொடங்கியது. எல்லோரும் திருப்பரங்குன்றம் கோயில் நிர்வாகமே சென்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றும் என்று காத்திருந்தனர். திருப்பரங்குன்றம் கோயில் பணியாளர்கள் திடீரென தீபத்தை ஏற்றுவதற்கு உண்டான சாதனங்களோடு மலையேறத் தொடங்கினர். இதையெல்லாம் பார்த்த அத்தனை பேரும் ஏதோ தீபத்தூணில் தான் அவர்கள் தீபம் ஏற்ற செல்லுகிறார்கள் என்று நம்பியிருந்தனர். ஆனால் நீதிபதியினுடைய உத்தரவுக்கு எதிராக வழக்கமாக ஏற்றப்படுகிற உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை. மாலை வரை பொறுத்திருந்த இந்து சமய ஆர்வலர்கள், குறிப்பாக ராம ரவிக்குமார், மீண்டும் GR சுவாமிநாதனிடம் முறையிட்டார். நீதிபதி GR Swaminathan 3ஆம் தேதி மாலை 6:05 மணிக்கு அந்த வழக்கை விசாரித்து முக்கிய தீர்ப்பினை மீண்டும் வழங்கினார். அந்த தீர்ப்பில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் கொடுத்த உத்தரவை தமிழக அரசு மதிக்க தவறிவிட்டது. கோயிலுடைய செயல் அதிகாரி நான் சொன்ன உத்தரவை பின்பற்றவில்லை. அதே நேரத்துல தமிழக காவல்துறையும் நான் நம்ப முடியாது. எனவே நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்புக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் மனுதாரரே தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், இன்றைக்கே தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். இதைத் தொடர்ந்து 3ஆம் தேதி இரவு மனுதாரர் ராம ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்காக புறப்பட்டனர். அப்போ அங்க இருந்த மதுரை மாநகர காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அங்க மதுரை மாநகர போலீஸ் கமிஷனரே இருந்தார், லோகநாதன் அவர்கள் அங்கே இருந்தார். அவர்கள் தடுத்து நிறுத்தி நீங்கள் போகக்கூடாது, ஏன்னா 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது, அதனால கூட்டமா செல்லக்கூடாது அப்படின்னாங்க. உடனே இந்த மனுதாரருடைய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கூட்டமா செல்லக்கூடாதுன்னு தானே சொல்றீங்க, அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும், எங்க மனுதாரர் தரப்புல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் போய் அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்திட்டு வந்துருவாங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதையும் காவல்துறை ஏற்க மறுத்தது. கடைசி வரைக்கும் தீபத்தூண்ல தீபம் ஏற்ற விடவில்லை. இந்த நிலையில் தமிழக அரசு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் கவனத்துக்கு மேல்முறையீடு செய்தது. நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், நீதிபதிகள் கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் கொண்ட அமர்வு 4ஆம் தேதி காலை முதல் மாலை வரை இந்த வழக்கை விசாரித்தது. எல்லா கோணங்களிலும் விசாரித்தது. விசாரித்த அந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கடைசியாக GR Swaminathan கொடுத்த தீர்ப்பு சரி என்று தீர்ப்பளித்தது. மேலும் இந்த வழக்கை GR சுவாமிநாதனே கையாளுவார், அவரே தொடர்வார் என்றும் தீர்ப்பளித்தது. எனவே தனி நீதிபதியின் உத்தரவுப்படி அவர்கள் கார்த்திகை தீபத்தை தீபத்தூணில் ஏற்றலாம் என்று 2 நீதிபதிகள் கொண்ட, அதாவது நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அவர்களை கொண்ட அமர்வு தீர்ப்பளித்தது. இப்ப இந்த தீர்ப்பை தொடர்ந்தும் 4ஆம் தேதி அன்னைக்கு தீபத்தூணில் தீபம் ஏற்ற இந்து சமய ஆர்வலர்கள் முற்பட்டனர். அப்போதும் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அப்போ காவல்துறை என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இந்த தீர்ப்பை எதிர்த்து நாங்க மேல்முறையீடு போக போறோம், அதனால் நீங்க தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தினார். இந்த சமயத்தில் இந்து சமய ஆர்வலர்களோடு தமிழக பிஜேபியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவரான ஹெச் ராஜா ஆகியோர் பங்கேற்றனர். சோ நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா உள்பட அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டனர்.
பதட்டத்தை உருவாக்கும், தேவையற்ற பதட்டத்தை உருவாக்கும் நினைக்கல நீங்க.
யார் உருவாக்குனது? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உருவாக்குனது, இந்த மதுரை கலெக்டர் அவர்கள்.
இவ்வளவு அமளி துமளி ஆயிற்று. மொத்த திருப்பரங்குன்றம் பதற்றம் நிரம்பி வழிந்தது. இந்த சூழ்நிலையில் திடீரென தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. அதை அவசர வழக்காக இன்றைக்கே விசாரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் முன்வைத்திருக்கிறது. இப்போ உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கக்கூடிய தமிழக அரசின் தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 100 ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்படும் இடத்தை மாற்றிவிட்டு வேறு இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என கோரப்பட்டுள்ளதுதான் பிரச்சனைக்கு காரணம். கார்த்திகை தீபம் ஏற்ற எந்த தடையும் தமிழக அரசு விதிக்கவில்லை. குறிப்பிட்ட இடத்தில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்கிற நடைமுறை பின்பற்றப்பட்டு வரும் வேளையில் புதிதாக தீபம் ஏற்றுவதற்கு சொல்லப்படும் இடம் தர்கா அமைந்திருக்கிற இடத்திலிருந்து வெறும் 15 மீட்டர் தொலைவில் தான் உள்ளது. இதனால் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதாலேயே அங்கு அனுமதி வழங்கப்படவில்லை. எனவே உயர் நீதிமன்ற மதுரை அமர்வின் தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சோ இப்ப தமிழக அரசுடைய பேசிக் பிரேயர் என்ன அப்படின்னா, மதுரை நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்பதாகும். சோ திருப்பரங்குன்றத்துல தொடங்கி இப்ப டெல்லி வரைக்கும் போயிருக்கு இந்த தீபத்தூண் இஷ்யூ. சோ இப்ப நாம எல்லோருமே உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லும் அப்படிங்கிறத பார்க்க ஆவலாக இருக்கிறோம். சோ இந்த எல்லாவற்றையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒன்றை நாம் புரிந்து கொள்ளலாம். நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் கேட்பதில்லை என்கிற முடிவுக்கு திமுக அரசு வந்திருக்கிறது. பொதுவா நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதை அமல்படுத்த வேண்டியது அரசுடைய பொறுப்பு. ஆனால் அந்த தீர்ப்புக்கே நேர் எதிரான உத்தரவுகளை திமுக அரசு பிறப்பிக்கிறது. அப்படிங்கிறப்போ நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் அரசு பின்பற்ற தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மோசமான முன்னுதாரணத்தை இந்தியா முழுமைக்கும் நிறுவி இருக்கிறது திமுக அரசு. இது விரும்பத்தக்கது அல்ல. இப்ப அவங்க உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள், அவசர வழக்கா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் அவசர வழக்கெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை நிராகரிச்சுட்டாங்க. நாளைக்கு உச்ச நீதிமன்றமும் ஏற்கனவே GR Swaminathan அப்புறம் டிவிஷன் பெஞ்சும் கொடுத்த தீர்ப்பை அப்ஹெல்டு பண்றாங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னா அப்ப தமிழக அரசு என்ன செய்யும்? உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் அமல்படுத்த அது தவறுமா? அப்போ அந்த தீர்ப்புக்கு எதிராக சில நிலைப்பாட்டை எடுக்குமா? இதெல்லாம் கேள்வி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உச்ச நீதிமன்றம் அந்த நீதிமன்றத்துக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை கூட மாநில அரசுக்கு எதிராக பயன்படுத்தலாம். அதை மறந்துவிடக்கூடாது. அதே விதமான சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தான் சில மாதங்களுக்கு முன்பு ஜனாதிபதிக்கே ஒரு டிவிஷன் பெஞ்ச் காலக்கெடு விதித்தது. சோ அதே சிறப்பு அதிகாரத்தை தமிழக அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் பயன்படுத்தவும் வாய்ப்பு உண்டு. இதை மறந்துவிடக்கூடாது.
100 ஆண்டு வழக்கத்தை மாற்றி வேறு இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வதுதான் பிரச்சனைக்கே காரணம் என்கிறதே தமிழக அரசு.
இது ரொம்ப ஒரு அர்த்தமற்ற ஆர்குமெண்ட். அதாவது 100 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு பழக்கம் இருந்திருக்கு. அது என்னது? கார்த்திகை தீபத்தை உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏற்றுவது. அதாவது உச்சி பிள்ளையார் கோயில்ல இருக்க அந்த மண்டபத்துல அங்கே ஏதோ ஒரு தீபத்தூண் இருக்குன்னு நினைக்கிறேன், அங்கே ஏற்றுவது அப்படின்னு. சோ இந்த 100 ஆண்டு பழக்கத்தை மாற்றி திடீர்னு இன்னொரு இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்றதுதான் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு இவங்க ட்விஸ்ட் பண்றாங்க. அதாவது தமிழக அரசு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல மேல்முறையீடு செஞ்சாங்க இல்லையா? அந்த மேல்முறையீட்டு மனுவிலேயே இதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இது 100 ஆண்டு பழமையான ஒரு பழக்கம், இந்த உச்சி பிள்ளையார் கோயில ஏத்துறதுன்னு. அதை எப்படி மாற்ற முடியும்? 1862க்கு பிறகு இந்த தீபத்தூண்ல யாருமே விளக்கேத்தினது கிடையாது, அதாவது கார்த்திகை தீபம் ஏற்றியது கிடையாது. அப்படிங்கிறப்ப திடீர்னு இதை மாத்துன்னு சொன்னா அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, அவர்கள் தாக்கல் செய்திருக்கிற மனுவிலேயே ஒரு விஷயம் சூட்சுமமாக இருக்கிறது. 1862க்கு பிறகு தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? 1862 வரை அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது பழைய வழக்கம் தானே. அந்த பழைய வழக்கம் ஏதோ சில வரலாற்று காரணங்களால, ஏதேதோ காரணங்களால கடந்த 100-120 ஆண்டுகளாக தடைப்பட்டு இருந்திருக்கிறது. இப்போ அந்த பழைய வழக்கத்தை தொடர வேண்டும் என்று மனுதாரர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அதாவது திரும்பவும் தெளிவாக சொல்லுகிறேன், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற புதிய வழக்கத்தை தொடங்கி வைப்பதற்காக மனுதாரர்கள் முயற்சி செய்யவில்லை. மாறாக 1862க்கு முன்பு வரை தொடர்ந்து இருந்து வந்த பழைய வழக்கத்தை மீண்டும் தொடர வேண்டும் என்பதுதான் மனுதாரர்களுடைய கோரிக்கை. அதனால தமிழக அரசு சொல்லுகிறது இல்லையா, திடீர்னு நூறாண்டாக இல்லாத புதிய வழக்கத்தைன்னு. தப்பு. நூறாண்டாகத்தான் இது இல்லை, 100 ஆண்டுகளுக்கு முன்பாக நூற்றாண்டுகள் தொடங்கி தொடர்ந்து இருந்து வந்த பழக்கம் அது ஏதேதோ காரணங்களால தடைப்பட்டது. சோ தடைப்பட்ட பழைய வழக்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார்கள். புதுசா ஏதோ ஒண்ணு தொடங்க வேண்டும் என்று யாரும் சொல்லல. இடையில ஒண்ணு பிரேக் ஆயிடுச்சு, புதுசா ஏதோ ஒண்ணு வந்துருச்சுன்னா பழசு அப்படியே மறந்துடணும் அப்படின்னோ பழைய ஒன்று மீண்டும் வரக்கூடாது என்றோ கிடையாது. அதுக்கு கேஸ்லா அப்படியே ஒரு உதாரணம் சொல்லலாம். அயோத்தி தீர்ப்பு, பாபருக்கு பிறகு இருந்து ஒரு 500 ஆண்டு காலமாக அங்கு ஏற்கனவே இருந்த ஹிந்து கோயில் இல்லாமல் போயிற்று. அங்க பாபர் மசூதி என்கிற ஒன்று இருந்தது. கடைசியில உச்ச நீதிமன்றம் பல நீதிபதிகளை கொண்ட அமர்வு என்ன தீர்ப்பு கொடுத்தது? அந்த பாபர் மசூதியை அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டலாம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஏதோ ஒரு காலத்துல அயோத்தியில ஹரிமந்திர் அப்படிங்கிற பேர்ல அந்த இடத்துல ஒரு கோயில் இருந்திருக்கு. தொல்லியல் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லாம் சரிதான். இருந்தாலும் கடந்த 500 வருஷமா பாபர் மசூதின்னு ஒண்ணு வந்தாச்சு, இப்பயே அதை மாத்தணும் அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க முடிஞ்சுதா? அப்படித்தான் கேட்டாங்க. உச்ச நீதிமன்றம் ஏற்றதா? இப்போ தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லுகிறதோ, அதாவது நூற்றாண்டு காலமாக இருந்து வருகிற வழக்கத்தை மாற்றி புதிய வழக்கம், அதுக்கு எதிரான பதிலை தமிழக அரசே மதுரை 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவிலேயே குறிப்பிட்டிருக்கு. 1862 வரை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றும் வழக்கம் இருந்திருக்கிறது என்பதை அது சொல்லாமல் சொல்லி இருக்கிறது. அப்போ நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வந்த பழக்கம் ஏதோ காரணங்களுக்காக விடுபட்டு இருக்கிறது, இப்போ தொடர வேண்டும் தானே சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனை? ஆனா தமிழக அரசு எங்க ட்விஸ்ட் பண்ணுதுன்னா, இந்த தொடர வேண்டும்னு வைக்கிற கோரிக்கையை ஒரு புதிய வழக்கத்தை உருவாக்குவதற்கான முயற்சின்னு ட்விஸ்ட் பண்றாங்க. உச்ச நீதிமன்றத்துல வாதாடுகிற இந்துக்கள் தரப்பிலான வழக்கறிஞர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமா கையாளணும். தமிழக அரசு சொல்லுவது போல இது புதிய வழக்கத்துக்கான முயற்சி அல்ல, ஏற்கனவே இருந்து வந்தது. அது அவர்களுடைய மேல்முறையீட்டு மனுவிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. 1862 வரை இருந்த பழக்கம் ஏதேதோ காரணங்களால அது இல்லாமல் போயிற்று. மீண்டும் ஏற்கனவே இருந்த வழக்கத்தை தொடர வேண்டும் என்றுதான் கோருகிறோம் அப்படின்னு சொல்லி அயோத்தியாவையும் மேற்கோள் காட்டி அவர்கள் வாதிட வேண்டும்.
தர்காவுக்கு 15 மீட்டர் அருகில் தீபம் ஏற்றுவதால் பிரச்சனை உருவாகும் எனவும் தெரிவிக்கிறதே தமிழக அரசு.
அதாவது தர்காவுக்கு பாத்தியதைப்பட்ட இடங்கள் அப்படின்னு சில இருக்கு. அந்த இடங்களுக்குள்ள இந்த தீபத்தூண் வரவே இல்லை. அது 15 மீட்டர் தொலைவில் இருந்தால்தான் என்ன, அதுக்கும் தர்காவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இன்னும் சொல்ல போனால் அந்த தீபத்தூணுக்கு தர்காவே உரிமை கோரவில்லை. இன்னும் சொல்ல போனால் தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்கிற தீர்ப்பை தர்கா நிர்வாகம் எதிர்க்கவில்லை. அதற்கு எதிராக தர்கா மேல்முறையீடும் செய்யவில்லை. அதனால்தான் மனுதாரரான ராம ரவிக்குமார் ரொம்ப தெளிவா ஒண்ணு சொன்னார். இங்க மோதல்ங்கிறது எங்களுக்கும் தமிழக அரசுக்கும் இடையில் தானே ஒழிய எங்களுக்கும் தர்காவுக்கும் இடையில் அல்ல. சோ தர்கா நிர்வாகமே தீபத்தூணை சொந்தம் கொண்டாடல. எங்களுடைய தர்கா இருக்கிற இடத்துல 15 மீட்டர்ஸ் அவே தான் இருக்கு, அதனால இங்க தீபம் ஏற்றக்கூடாது அவங்களே சொல்லல. அப்புறம் ஏன் தமிழக அரசு இப்படி மெனக்கெட்டு சொல்லணும்? அது தொடர்பா தர்காவே எதுவும் எந்த கோரிக்கை முன்வைக்காத நிலையில் தமிழக அரசு முந்திக் கொண்டு இவ்வாறு சொல்லுவதற்கு என்ன காரணம்? அதனால தான் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையின் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அதாவது ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் கொண்ட அமர்வு ஒரு இடத்துல தன்னுடைய தீர்ப்புல தெளிவாக ஒன்றை சுட்டிக்காட்டியது. தமிழக அரசு ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம் என்று கூறியது. ஆக தமிழக அரசு மீது நீதிபதிகளுக்கே சந்தேகம் இருக்கிறது. சம்பந்தப்பட்ட தர்கா முஸ்லிம்கள் அவர்களே அமைதியாக இருக்கிறார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் தீபத்தூண்ல இந்துக்களுக்கு இருக்கிற உரிமையை மதிக்கிறார்கள். இப்போ அவர்களால எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப பிரச்சனை எல்லாம் தமிழக அரசால் தான். தமிழக அரசுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்னால இப்படியெல்லாம் செய்யறதன் மூலமா வருகிற தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்கும் என்று தமிழக அரசு நினைக்கிறது. அதுல இப்ப விஜயன் வேற உள்ள வந்துட்டார் ஒருத்தர் அரசியலுக்குள்ள. இப்ப அதனால சிறுபான்மையினர் வாக்குகள் பலவாக சிதறுமோ என்கிற ஐயமும் பயமும் திமுகவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்போ முஸ்லிம்களுடைய வாக்குகளை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு தமிழக அரசு வேலை மெனக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு உண்மையை சொல்றேன், செக்குலரிசத்துல நம்பிக்கை இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களே தமிழக அரசுடைய இந்த அணுகுமுறையை ஏற்க மாட்டார். அவங்களே தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்காத போது தமிழக அரசு ஏன் தெரிவிக்க வேண்டும்? இப்ப கடைசியில கஷ்டப்பட்டு பேனை பெருமாளாக்கி இருக்கிறது தமிழக அரசு. தர்காவுக்கு 15 மீட்டர் தொலைவுல தான் இந்த தீபத்தூண் இருக்கு, அதனால பிரச்சனை வந்துடும் அப்படின்னா கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப அருகில், இந்த 15 மீட்டர் தொலைவுக்கும் இன்னும் அருகில் எத்தனை இடங்கள்ல கடவுளை நம்புபவன் முட்டாள், காட்டு மிராண்டி அப்படின்னு ஈவேரா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இப்ப அதனால எந்த பிரச்சனையும் வந்துடாதா? இப்ப அவற்றையெல்லாம் அகற்றுவதற்கு தமிழக அரசு தயாராக இருக்குமா? எங்கள் தர்காவுக்கு சொல்லுகிற நியாயம் கோயிலுக்கு கிடையாதா? கோயிலுக்கு வருகிற பக்தர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை திராவிடர் கழகம் கோயிலுக்கு அருகிலேயே பொது இடத்துல வச்சிருக்காங்க. இப்ப அது குறித்து தமிழக அரசுடைய நிலைப்பாடு என்ன?
ஆனால் 2014 இரு நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பைத்தான் அமல் செய்கிறோம் என விளக்கம் அளிக்கிறாரே தமிழக சட்ட அமைச்சர்.
அதாவது தமிழக சட்ட அமைச்சர் ரகுபதி ரொம்ப நூதனமான ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார். அது எந்த கான்டெக்ஸ்ட்ல கொடுத்தாருன்னா, அதாவது தனி நீதிபதி உத்தரவிட்டு அந்த உத்தரவை தமிழக அரசு பின்பற்றல, அதுக்கப்புறம் மேல்முறையீடு செஞ்சு அந்த மேல்முறையீட்டு அமர்வும் உத்தரவு கொடுத்து அதை பின்பற்றல. அப்படிங்கிறப்போ இப்போ ஒரு இமேஜ் செட் ஆகுது, நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசு அமல்படுத்த தவறுகிறது. இது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். என்னன்னா, நீதிமன்றம் ஒரு தீர்ப்புன்னு கொடுத்தாச்சுன்னா அதை அமல் செய்ய வேண்டியது அரசுடைய பொறுப்பு. அப்போ அந்த பொறுப்புல இருந்து அரசு தவறுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுகிறது. இப்ப இந்த குற்றச்சாட்டை மறுக்கணும். அப்போ ரகுபதி தேடி கண்டுபிடிச்சு 2014 கொடுத்த தீர்ப்பை நாங்க ஃபாலோ பண்றோம். அதாவது 2014 எந்த நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பை அளித்ததோ அந்த தீர்ப்பை நாங்க ஃபாலோ பண்றோம். சோ நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாராம். ரொம்ப ரொம்ப ஒரு மேதாவித்தனமா சொல்ற மாதிரி நினைச்சிட்டு அப்படி சொல்லி இருக்கிறார். அதுல இன்னொரு டோனும் இருக்கு. சிங்கிள் ஜட்ஜை காட்டிலும் 2 பேர் கொண்ட அமர்வுங்கிறது ஒரு அப்பர் பாடி அப்படிங்கிறப்போ ஒரு உயர்ந்த அமர்வு சொல்லி இருக்கக்கூடிய ஒன்றைத்தானே நாங்கள் ஃபாலோ பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக ரகுபதி அவ்வாறு சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, 2ஆம் தேதி தனி நீதிபதியான GR Swaminathan தீர்ப்பை கொடுத்தாரு, நீங்க ஏற்கல. அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணீங்கல்ல, அதை விசாரிச்சது யாரு? 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே. சோ 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே அந்த சிங்கிள் ஜட்ஜுடைய தீர்ப்பு அப்ஹெல்டு பண்ணாங்க, அதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ நீங்க சொல்றது 2 நீதிபதிகள் கொண்ட 2014 அமர்வு கொடுத்ததை நான் வந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னா, இப்ப சிங்கிள் ஜட்ஜு கொடுத்ததை என்டார்ஸ் பண்ணி இருக்கிறதும் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே. அப்ப ஏன் இதை நீங்க ஃபாலோ பண்ணல? சரி, நீங்க 2014 தீர்ப்புல அத்தனை உறுதியாக இருக்கிறீர்கள், அதைத்தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம். இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்புகளை எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம்னா அப்புறம் குடுகுடுன்னு ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடணும்? எடுத்த நிலைப்பாட்டுல உறுதியாகவே இருந்திருக்கலாமே. என்ன காரணம் அப்படின்னா, 2014 தீர்ப்பை கோட் பண்ணிட்டு ரொம்ப காலத்துக்கு ஓட்ட முடியும், அதை வச்சே பேச முடியும். அதனாலதான் இப்போ உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஓடி இருக்காங்க. ஏன்னா இப்ப வந்திருக்கிற தீர்ப்பு அப்படிங்கிறது இப்ப எழுந்திருக்கக்கூடிய ஸ்பெசிபிக்கா வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தொடர்பான தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றலாமா வேண்டாமா அப்படிங்கறத பற்றின ஒரு தீர்ப்பு. அதுதான் ஜி.ஆர். சுவாமிநாதன் கொடுத்திருக்கிற தீர்ப்பின் சாரம். ஏற்றலாம் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார். தமிழக அரசுடைய நிலைப்பாடு ஏற்ற விடக்கூடாது, என்ன ஆனாலும் பரவாயில்லை, நீதிமன்றமே தீர்ப்பு சொன்னாலும் ஏற்ற விடக்கூடாது அப்படிங்கிறது தான். சோ இந்த ஸ்பெசிபிக் ரீசனுக்காக ஸ்பெசிபிக்கா கொடுக்கப்பட்டிருக்க தீர்ப்பு இதுதான். சரி, சிங்கிள் ஜட்ஜ் தீர்ப்பை பிரேக் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் டிவிஷன் பெஞ்சுக்கு போனீங்க. டிவிஷன் பெஞ்ச் அந்த தீர்ப்பை என்டார்ஸ் பண்ணிருக்கேன், ஏன் டிவிஷன் பெஞ்சுக்கு போனீங்க? இந்த சிங்கிள் ஜட்ஜ் தீர்ப்பு வந்த போதே நாங்க 2014 டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, அப்ப ஏன் சொல்லல? சரி, ஏதோ ஒரு நம்பிக்கையோட மேல்முறையீட்டுக்கு போயிட்டீங்க. அந்த டிவிஷன் பெஞ்சு தமிழக அரசுக்கு பெரிய மூக்கொடை கொடுத்தது. இப்போ டிவிஷன் பெஞ்சுங்கிற ஒரு அப்பலேட் பாடி சொன்னதான் கேட்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த கரண்ட் இஷ்யூவை பொறுத்தளவுல ஃபைனலா வந்திருக்கிற மிகப்பெரிய ஜட்ஜ்மெண்ட் இந்த டிவிஷன் பெஞ்ச், அதாவது நீதிபதிகள் ஜெயச்சந்திரனும் ராமகிருஷ்ணனும் கொடுத்த தீர்ப்பு தானே, அதை ஒப்ளைஜ் பண்ணித்தான் ஆகணும். சோ எங்க சுத்தி வந்தாலும் சரி, இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் தான் ரொம்ப முக்கியம். அது வந்து வாக்கு வங்கி அரசியல், முஸ்லிம்களுடைய ஓட்டை குறிவைக்கிற அரசியல். இந்த அரசியலை குறிவச்சு இந்த அரசியலுக்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஒருவேளை உச்ச நீதிமன்றத்திலையும் தமிழகத்தினுடைய தரப்பு டிஃபீட் ஆகுதுன்னு வச்சுப்போம். அப்போ தமிழக அரசுக்கு வேற வழியே கிடையாது, செயல்படுத்தி தான் ஆகணும். ஆனால் செயல்படுத்தி ஆக வேண்டும் என்றாலும் முஸ்லிம்கள்ட்ட தமிழக அரசு எப்படி சொல்லும்னா, அதுவும் குறிப்பா திமுக என்ன சொல்லும்னா, உங்களுக்காக நாங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடணுமா இல்லையா அதை பாருங்க, வேற எந்த கவர்மெண்டாவது இந்த இடத்துல இருந்தா யாராவது உங்களுக்காக இப்படி பாடுபட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதவியாக இருக்கும். மற்றபடி இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போயிருக்கிறதுக்கு காரணம் உச்ச நீதிமன்றத்துல ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கையெல்லாம் கிடையாது. முஸ்லிம்களுக்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுகிற கட்சி திமுக அப்படிங்கறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிறதான் நோக்கம். இது ஒண்ணுதான் காரணம். அதனால உச்ச நீதிமன்றத்துல இந்துக்கள் தரப்புல வாதிடக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி அயோத்தியா போன்ற பல முன்னுதாரணங்களை வைத்து ரொம்ப அருமையா வாதிட முடியும். இதுல வந்து தமிழக அரசினுடைய அரசியல் ரீதியான நோக்கங்களை தவிடுபடி ஆக்க முடியும். பட் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது, என்ன சொல்ல போகிறது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா எந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் இப்படித்தான் வரும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. நாம நினைக்கவே நினைக்காத ஒரு கோணத்திலிருந்து நீதிபதிகள் யோசிக்க கூடும். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.